உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமரச் செய்தீரே. குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமரச் செய்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்வு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல. நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. எல்லாரும் சொல்லுவோமா? ஆமாப்பா. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து உங்க நினைவில் வைத்தீரே. உயிர் உள்ளவரை மறவே உங்க நினைவில் வைத்தீரே. உயிர் உள்ளவரை மறவே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதி இல்ல. நீங்க இல்லைன்னா நானும் இல்ல, உம்மை போல தெய்வம் இல்ல.
உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, நினைக்கும் போதும் உயிரும் எனக்கு இல்ல. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு நேரத்துக்கு வந்திருக்கிறோம். நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? இன்னும் பத்து பேர் தான் கை தூக்குறீங்க. அல்லேலூயா, ஆமென். நம்முடைய மத்தியில பாஸ்டர் தர்மராஜன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கடலாடி தாலுகா சிக்கல் அப்படிங்கிற ஏரியாவோட கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாங்க. விசுவாசிகளின் சபை ஊழியர்கள் என்று சொல்லி அந்த பகுதியில.